இந்த ஒரு க்ரீம் மட்டும் இருந்தால் போதுங்க. நைட்டு தூங்கும்போது இந்த கொஞ்சமாக எடுத்து உங்கள் ஸ்கின்ல அப்ளை பண்ணிவிட்டு டெய்லியுமே நீங்கள் படுத்து தூங்கும்போது அந்த அளவுக்கு உங்கள் ஸ்கின்னை மேஜிக் பண்ண மாதிரி நல்லா பிரைட்டாகவும் நல்லா க்ளோ ஆக்கிறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது வாங்க எப்படி ரெடி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீம் ரெடி பண்ணுறதுக்கு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு அலோவேரா ஜெல் வந்து எடுத்திருக்கேங்க. Readymade aloe vera gel use பண்ணிக்கோங்க. இதுதான் வந்து ரொம்ப நாளைக்கு கெட்டு போகாமல் இருக்கும். அதுவும் இல்லாமல் ஒரு க்ரீம் ஸ்ட்ரக்சருக்கு வரதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இது கூட நெக்ஸ்ட்டு வந்து நம்ம விட்டமின் இ கேப்சூல் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. ஒன்று ஆட் பண்ணிக்கோங்க. இது வந்து எல்லா மெடிக்கல் ஸ்டோர்லேயுமே அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த விட்டமின் இ கேப்சூல் நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோ பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஸ்கின்னில் வந்து அந்த அன்ஈவன் ஸ்கின் டோன் இருந்தால் அந்த கருப்பு கருப்பாலாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து ஈவன் டோனாக மாற்றுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. இது ரெண்டுமே ஆட் பண்ணிட்டு நல்லா மிக்ஸ் பண்ண மிக்ஸ் பண்ண உங்களுக்கு ஒயிட் கலரில் ஒரு க்ரீம் வரும். இந்த அளவுக்கு க்ரீம் வந்ததுக்கப்புறமா நெக்ஸ்ட் இது கூட வந்து சாஃப்ரான் ஆட் பண்ணிக்கலாங்க. குங்குமப்பூ வந்து நம்ம ஸ்கின்னை வந்து அந்த அளவுக்கு பிரைட்டன் பண்ணி கொடுக்கும். அதுவும் இல்லாமல் க்ளோ பண்ணுறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த குங்குமப்பூவை கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்து யூஸ் பண்ணிக்கோங்க. இதை போட்டோன்னே அந்த கலரே வந்து அந்தளவுக்கு கோல்டன் கலர் மாதிரி உங்களுக்கு மாறிடும் க்ரீம். ஸோ நம்மள நிறைய பேர்த்துக்கு ஸ்கின்ல வந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கும். சில பேருக்கு வந்து கரும்புள்ளிகள்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து அந்த கரு அந்த பிம்பிள்ஸ் வந்துட்டு போனதுக்கு அப்புறமா தழும்பு தழும்பாக இருக்கும் இல்லையா, இதெல்லாம் இருக்கும். சில பேருக்கு வந்து அன்ஈவன் ஸ்கின் டோன், அங்கங்கே கருப்பு கருப்பாக இருக்கிற மாதிரி, வாயை சுற்றி கருப்பு, மூக்கை சுற்றி கருப்பு, அந்த மாதிரி கருப்பு கருப்பாக இருக்க அப்படி இருக்கும். ஸோ நிறைய ப்ராப்ளம் இருக்கும். ஸோ அந்த எல்லா ப்ராப்ளத்துக்குமே இந்த மாதிரி ஒரு க்ரீம் வந்து நைட் டைமில் தூங்கும் போது நீங்கள் யூஸ் பண்ணிட்டே வரும்போது உங்கள் ஸ்கின் வந்து அந்தளவுக்கு பிரைட்னன் கொடுக்கறது மட்டும் இல்லாமல் உங்கள் ஸ்கின்னோட ப்ராப்ளத்தையுமே வந்து சரி பண்ணி கொடுக்குங்க. இப்போ இந்தளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணும்போது நல்லா வந்து உங்களுக்கு கலர் கொடுத்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ நெக்ஸ்ட்டு வந்து ஒரு சூப்பரான இன்க்ரீடியன்ஸ் தான் ஆட் பண்ண போகிறேங்க. அதாவது ரோஸ் பொடி இருக்கு இல்லையா, நார்மலாக பன்னீர் ரோஸ் பொடி வந்து நல்லா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி தண்ணி ஊற்றி மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் அப்படியே ஆட் பண்ணக்கூடாது. ஏன்னா அதில் வந்து ஒரு மாதிரி திப்பி திப்பியாக ஒரு மாதிரி திரி திரியாக இருக்கும். ஸோ அதில் வந்து தண்ணி ஊற்றி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஃபில்ட்ரு பண்ணிக்கோங்க. நல்லா ஃபில்ட்ரு பண்ணதுக்கப்புறமா அந்த எசன்ஸ் மட்டும் தண்ணியில் இறங்கி இறங்கியிருக்கும். இந்த மாதிரி பாருங்கள், அந்த ஜூஸ் மட்டுமே கிடச்சிருக்கு. எந்த ஒரு அந்த சக்கையுமே இல்லாமல் ஃப்ரெஷ்ஷாக நல்லா ஒரு ஜூஸ் மாதிரி கிடச்சிருக்கு பியூராக. ஸோ இதை வந்து இந்த க்ரீம் கூட கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த ரோஸ் வந்து நம்ம ஸ்கின்ல என்ன பண்ணுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டல்னஸை ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. அதாவது நம்ம ஸ்கின் வந்து நம்ம என்ன தான் மேக்கப் பண்ணாலுமே ஒரு மாதிரி டல்லாக இருக்கிற மாதிரியே இருக்கும். காரணம் பார்த்திங்கன்னா நம்ம ஸ்கின்ல வந்து தண்ணி சத்து இல்லாமல் இருக்கிறனால தான். ஸோ நீங்கள் டெய்லியுமே வந்து ஒரு மூணு லிட்டர் தண்ணி நிறைய குடிங்க. தண்ணி எந்த அளவுக்கு நிறைய குடிக்கிறீங்களோ அந்தளவுக்கு நம்ம ஸ்கின் வந்து நல்லா க்ளோ ஆகிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ஃபேஸில் போடக்கூடிய அந்த ஃபேஸ் க்ரீமாக இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து நீங்கள் நேச்சுரலாக இருக்கக்கூடியதாக யூஸ் பண்ணிங்கன்னா நமக்கு வந்து நல்லா நேச்சுரலான ஒரு க்ளோ கொடுக்கும். ஸோ அது வகையில் வந்து இந்த பன்னீர் ரோஸுக்கு வந்து நம்ம ஸ்கின்னை க்ளோ பண்ணி கொடுக்கறதுக்கு ரொம்பவே வந்து ஒரு பவர் இருக்குங்க.
ஸோ இது கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இந்த கலரில் உங்களுக்கு க்ரீம் கிடச்சிரும். நல்லா ஸ்மூத்தாக இருக்கும். இந்த க்ரீமை ஒரு ஒரு பாக்ஸில் போட்டு நீங்கள் ஸ்டோர் பண்ணி நீங்கள் வெளியில் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம். அது கெட்டு போகாது. ஸோ ஃப்ரிட்ஜில் வச்சு நீங்கள் யூஸ் பண்ணும்போது நல்லா கூலிங்காக இருக்கும். நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது நல்லா கூலிங் எஃபெக்ட், நைட் தூங்கும்போது நல்லா தூக்கம் வரதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இப்போ சம்மர் சீசன் இல்லையா, நைட் படுக்கும்போது நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து யூஸ் பண்ணும்போது நல்லா கூலிங்காக இருக்கும்போது நம்மளுக்கு நல்லா ஒரு தூக்கம் வரும்.
நல்லா
கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். நைட்டு படுக்கும்போது நல்லா ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறமா இந்த ஜெல்லை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணிவிட்டு நல்லா காலையில் வந்து நீங்கள் ஃபேஸ் வாஷ் பண்ணிக்கோங்க. Thank you.